உத்தரப்பிரதேசம், குஜராத்தில் தான் பெண்களுக்கு எதிராக குற்றங்கள் அதிகமாக நிகழ்கின்றன என்று மேற்கு வங்க முதலமைச்சர் mamata banerjee தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். முழு விவரங்களை எமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால்முருகன், விவரங்கள் என்ன?
மேற்கு வங்க சட்டமன்றத்தில் தற்போது பெண்கள், சிறுவர்களுக்கு எதிரான பாலியல் புகார்கள் மீது விரைந்து தீர்ப்பு வழங்கும் வகையில் புதிய சட்டம் மசோதா தாக்கல் செய்யப்பட்டு நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இன்று நண்பகல் அளவில் தான் இந்த மசோதா சட்டமன்றத்தில் சட்டத்துறை அமைச்சராக தாக்கல் செய்யப்பட்டது. அதாவது மேற்கு வங்கத்தில் மருத்துவர் ஒருவர் பாலியல் தொல்லைக்கு ஆளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட விவகாரம் கடந்த 2-3 வாரங்களாக மேற்கு வங்கத்தில் கடும் புயலை கிளப்பி இருக்கிறது. இந்த சூழ்நிலையில்தான் விரைவான விசாரணை நடத்துவதற்காகவும் தண்டனை அதிகரிப்பதற்காகவும் புதிய மசோதா ஒன்றை mamata banerjee அரசு சட்டமன்றத்தில் இன்று தாக்கல் செய்திருக்கிறது. அதாவது ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ள புதிய 3 சட்டங்களில் இல்லாத அளவுக்கு தண்டனைகளை உயர்த்தியும், அதாவது போஸ்கோ உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் தண்டனை உயர்த்தப்பட்டிருக்கிறது. அதே போன்று குற்ற வழக்குகளை விரைவாக விசாரிப்பதற்கும் விரைவாக தீர்ப்பு வழங்குவதற்கும் ஏதுவாக இந்த சட்ட மசோதா தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. மசோதாவை தாக்கல் செய்து பிறகு பேசிய முதலமைச்சர் mamata banerjee இது மிக முக்கியமான சட்டம், வரலாற்று சிறப்புமிக்க சட்டம் என்று குறிப்பிட்டிருக்கிறார். இதற்கு அனைத்து கட்சிகளும் ஆதரவளிக்க வேண்டும் என்றும் கூறியிருக்கிறார். இந்த சட்டத்தில் உள்ள சில அம்சங்களையும் அவர் குறிப்பிட்டு விரைவாக நீதி கிடைப்பதற்கு ஏதுவாக இந்த சட்ட மசோதா கொண்டு வரப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். உடனடியாக இந்த மசோதாவுக்கு ஆளுநர் ஒப்புதல் அளிப்பதற்கு பாஜக வலியுறுத்த வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை ஒன்றை வைத்திருக்கிறார். இந்த மசோதா தாக்கல் செய்யப்பட்ட போது மசோதாவுக்கு பாஜக ஆதரவு தெரிவித்தது. அதே நேரத்தில் சில திருத்தங்கள் கோரி சட்டமன்றத்தில் கூச்சலிட்டனர். அதனையும் மீறி தற்போது சட்ட மசோதா நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. உடனடியாக இந்த மசோதா ஆளுநர் ஒப்புதலுக்கு திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி அனுப்ப திட்டமிட்டிருக்கிறது. ஆளுநர் மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்க தாமதம் செய்தால் ஆதரவுக்கு எதிராக தற்போது போராட்டம் நடத்துவதற்காகவும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி தயாராகி வருகிறது. சாந்தா.
பாலியல் வன்கொடுமைகளிலிருந்து பெண்கள் மற்றும் சிறுவர்களை பாதுகாக்கும் சட்ட மசோதா மேற்கு வங்க சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. தகவல்களுக்கு நன்றி பால்முருகன்.